Hello friends, welcome back to our Manakolam cooking channel. இன்றைக்கி நம்ம வாரத்தில் 7 நாளைக்கும் 7 சுவையான சுலபமான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி நம்ம நல்ல ஆரோக்கியமான மிளகு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து எந்த வெஜிடபிள்ஸும் இல்லை அப்படின்னா பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸை வச்சே நம்ம இந்த குழம்பை ரொம்ப சீக்கிரமாகவும் சுலபமாக பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மிளகு குழம்புக்கு நம்ம வறுத்துருக்கலாம். கடாயில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் சுட்டதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துருங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மிளகு குழம்புக்கு மிளகு கொஞ்சம் ஜாஸ்தி ஆட் பண்ணணும். மிளகுல வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. உடம்புல வந்து கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும், தொண்டை ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணுது, நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்லா அதிகரிக்கும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். 3 வரமிளகா சேர்த்துருங்க. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி மிளகு வேறு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 கப் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக அப்படியே வதக்கிக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணுறேன். தேங்காய் சேர்க்குறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக, அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது எல்லாமே நல்லா ஆறட்டும். நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். மிளகு குழம்புக்கு வந்து நல்லெண்ணெயில் தாளித்தாதான் நல்லா வாசனையாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எண்ணெய் சுட்டதும் நான் வந்து கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். கட்டி பெருங்காயம் வந்து மிளகு குழம்புல சேர்க்குறது வந்து இன்னும் டேஸ்ட்டை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். பெருங்காயம் வந்து கொஞ்சம் பொரிஞ்செடுத்து பாருங்கள். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணுறேன். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி புளி தண்ணியை ரெடியாக வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். புளியை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இங்கே வந்து இந்த புளி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், புளி தண்ணியும் நல்லா கொதிச்சிடுத்து. அங்கே நம்ம வறுத்து அரைச்சி ஆல்ரெடி பொடியை ரெடியாக வச்சுருக்கோம். அந்த பொடியை உள்ளே சேர்த்துருவோம்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். குழம்பு வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கட்டி வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இருக்கட்டும். இங்கே குழம்பும் நல்லா ரெடி ஆகிடுத்து. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம்.
ஃபோட்டோலாம் எடுக்கிறதுனா எடு.
அவ்வளோதான், நல்லா ஆரோக்கியமான மிளகு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த மிளகு குழம்பை வந்து நீங்கள் வீக்லி ட்வைஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது.
இன்றைக்கி நம்ம நல்ல சுவையான முருங்கைக்காய் போட்டு வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சூடான சாதத்தில் ஒரு கரண்டி இந்த வத்த குழம்பை குத்தி ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா ஆஹா ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இந்த வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். கடாயில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சுட்டெடுத்து நம்ம கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வத்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லா வாசனையாக இருக்கும். கட்டி பெருங்காயமும் நல்லா வாசனையை கூட்டி கொடுக்கும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்செடுத்து 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம். லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். பருப்பெல்லாம் நல்லா செவந்து ரெடி ஆகிடுத்து 4 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம் நம்ம. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் பொடியை வந்து ஆல்ரெடி நம்ம மணக்கோலம் சேனலில் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
Lemon size.
இந்த சாம்பார் பொடி வந்து முருங்கைக்காய் எண்ணெயோட நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுத்து. இப்போ லெமன் சைஸ் புளியை கரைச்சி தண்ணியை வச்சுருக்கோம் ரெடியாக, அதை உள்ளே சேர்த்துக்கலாம் நம்ம.
தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நாங்கள் கல்லுப்பு ஆட் பண்ணுறோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புளி வாசனை, சாம்பார் பொடி வாசனை அதெல்லாம் போகிற வரைக்கும் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போதே முருங்கைக்காவோட வாசனை சூப்பராக இருக்கும். இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும், ரெடியாகட்டும். இது ஒரு 10 நிமிஷம் எல்லாமே நல்லா கொதிச்சு ரெடியாக எடுத்து பாருங்கள். முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. வாசனை சூப்பராக இருக்குது முருங்கைக்காயோட ஸ்மெல்லு. லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுட சுட சாதத்தில் இந்த வத்த குழம்பை நம்ம விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா ரெடியாக இருக்குது பாருங்கள் எல்லாமே. அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான முருங்கைக்காய் போட்டு வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது.
இன்றைக்கி நம்ம நல்லா பாரம்பரியமாக மண் சட்டியில் மணக்க மணக்க சுட சுட வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு கிராமத்து ஸ்டைலில் ஒரு குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை எல்லோரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம போய் பார்க்கலாம். மண் சட்டியில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் சுட்டதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரே ஒரு வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பூண்டு பற்களை உள்ளே சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 50% நல்லா வேகணும். நல்லா வெந்து ரெடியாகட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கும் போதே வாசனை வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இப்போ எல்லாமே பாதி ரெடியாக இருக்குது. இப்போ இதில் நம்ம குழம்பு பொடி சேர்க்கலாம். நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறோம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எக்ஸ்ட்ரா வேணுமோ கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க.
குழம்பு பொடியோடு ஒரு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லெமன் சைஸ் புளியை கரைச்சி புளி தண்ணியில் நம்ம உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம். அந்த தண்ணியை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உப்பை தனியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் புளி தண்ணியிலே இந்த உப்பை சேர்த்துட்டு அப்படியே குழம்புல விட்டுட்டோம். இது வந்து நல்லா கொதித்து ஒரு 10 to 15 minutes நல்லா ரெடியாகட்டும். இப்போ ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், குழம்பு எவ்வளோ அழகாக கொதித்து வெங்காயம் பூண்டு எல்லாமே வெந்து கன்சிஸ்டன்சி எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. லாஸ்ட்டாக நம்ம ஒரு பீஸ் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக ஃப்ரெஷ் கருவேப்பிலையே மேலே தூவிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா செக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. செக்கு நல்லெண்ணெய் வந்து இன்னும் வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளோட டேஸ்டியான குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது.
இன்றைக்கி நல்ல டேஸ்டியான சௌச்சௌ போட்டு மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். மோர் குழம்புக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் வேணும்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சௌச்சௌவை இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். 10 சில்லு தேங்காயை இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அரை லிட்டர் தயிரை நல்லா சிலிப்பி ரெடியாக வச்சுருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், பெருங்காயம், 6 பச்சை மிளகா, 2 வரமிளகா, தேவைக்கேற்ப உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். மோர் குழம்புக்கு ஃபஸ்ட்டு நம்ம பருப்பெல்லாம் ஊற போட்டுடலாம். பவுல் ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 வரமிளகா, ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். கடாய் ரெடியாக இருக்குது. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சவுச்சவெல்லாம் உள்ளே ஆட் பண்ணிடலாம். தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சவுச்சவ் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சவுச்சவுக்கு மட்டும் தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பை வந்து நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம். அது ஊறுற கேப்பில் இதுவும் நல்லா கொதித்து வெந்து ரெடியாகிட்டோம். இப்போ மூடி வச்சிடலாம் நம்ம. இது ஒரு 15 மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் போல் ஆகிடுது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லா சவுச்சவும் நல்லா வெந்து ரெடி ஆகிடுது. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மிக்சி ஜார் ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட் நம்ம தேங்காய் சில்லு ஆட் பண்ணிக்கலாம். 6 பச்சை மிளகா வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தேங்காய் பச்சை மிளகா ரெண்டையுமே நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஊற வச்சுக்க வரமிளகா 2 பருப்பு அது எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை லிட்டர் தயிரை நல்லா சிலுப்பி வச்சுருக்கோம். அதில் நம்ம அரைச்ச விழுது ஆட் பண்ணிடலாம். விழுது எல்லாத்தையும் நல்லா நம்ம தயிரோட நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சவு சவு பாயில் பண்ணும்போது நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. சவு சவு ஆல்ரெடி நம்ம வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இங்கே நம்ம விழுது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இதை நம்ம சவு சவில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். மோர் குழம்பு ஒரே ஒரு கொதி வந்துட்டு, ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த மோர் குழம்பு வந்து நாங்கள் ஒரு 6 பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், மோர் குழம்பு ரெடியாக எடுத்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மோர் குழம்புக்கு நம்ம தாளிச்சிடலாம். பேன் ரெடியாக இருக்குது. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணால் தான் நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகும் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் தாளிச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளித்தது எல்லாத்தையும் மோர் குழம்புல ஆட் பண்ணிடுவோம் நம்ம. தேங்காய் எண்ணெயில் நம்ம தாளித்து போட்டனால வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சுட சுட இருக்குது பாருங்கள். சவு சவுலாம் நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது.
சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு இந்த மோர் குழம்பை குத்தி சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான பாசிப்பயிறு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த பாசிப்பயிரில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. உடம்புக்கு வந்து இது நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ்க்கெலாம் இது ரொம்ப நல்லது. இந்த பாசிப்பயிறு குழம்பை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் நல்லா சுட்டுடுத்து அரை டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிப்போம். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கோம், நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கிடுத்து நம்ம 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிப்போம். இது கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும், ரெடி ஆகட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் எடுத்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி தண்ணியை ரெடியாக வச்சுருக்கோம், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு குழம்பு, பாசிப்பயிறு குழம்பு இது எல்லாத்துக்குமே புளி நிறையா சேர்த்தா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் நம்ம கொஞ்சமாகவே ஆட் பண்ணிப்போம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. இந்த சாம்பார் பொடியை வந்து ஆல்ரெடி நம்ம மணக்கோலம் சேனலில் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க எல்லாத்தையும். சாம்பார் பொடி வாசனை, புளி வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு டம்ளர் பாசிப்பயிரை 4 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் பாயில் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இங்கே புளி தண்ணி சாம்பார் வாசனை போகிற அளவுக்கு எல்லாமே நல்லா கொதிச்சுட்டு இந்த பாசிப்பயிர் பாயில் பண்ணதை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரதுக்காக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பாசிப்பயிறு இது எல்லாத்தோட சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் போல் எடுத்து எல்லாத்தோட சேர்ந்து இந்த பாசிப்பயிறு எல்லாம் நல்லா கொதிச்சிடுத்து லைட்டாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம் மேலாக. இந்த பாசிப்பயிறு குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இது எல்லாத்துக்குமே நல்லா சைட் டிஷ்ஷாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான பாசிப்பயிறு குழம்பு ரெடி.
இன்றைக்கி நல்ல டேஸ்டியான ட்ரெடிஷ்னல் மிக்ஸ்டு வெஜ் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த சாம்பாரை ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ட்ரெடிஷ்னல் மிக்ஸ்டு வெஜ் சாம்பாருக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் வேணும்னு பார்க்கலாம். சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி தண்ணியை ரெடியாக வச்சுருக்கோம். கொஞ்சமாக பரங்கிக்காய், ஒரு பெரிய கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு உருளைக்கிழங்கு, 6 பீன்ஸ், 6 அவரைக்காய், 4 பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் கேரட், ஒரு பெரிய தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு டம்ளர் துவரம்பருப்பை பாயில் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். 4 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வெல்லம். வெல்லம் வந்து ஆப்ஷனல், வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 2 வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கோம், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பெருங்காயம். இப்போது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். கடாய் ரெடியாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா காயையும் ஆட் பண்ணிப்போம். கேரட், அவரைக்காய், பரங்கிக்காய் ஆட் பண்ணிக்கலாம், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், பச்சை மிளகா எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம், நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காய்கறிக்கு மட்டும் காய் பாயில் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இது ஒரு 10 மினிட்ஸ் பாயில் ஆகட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் போல் எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய்கறி எல்லாமே நல்லா வெந்து ரெடியாக எடுத்து நம்ம லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி தண்ணியை ரெடியாக வச்சுருக்கோம்னா நம்ம அதை உள்ளே ஆட் பண்ணிப்போம். 4 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். வீட்டிலே பண்ண சாம்பார் பொடி. இந்த சாம்பார் பொடியை வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம். அந்த லிங்கை வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்துட்டோம். இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம காய்கறிக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடியோட வாசனைலாம் போகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் பொடி வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஒரு டம்ளர் துவரம் பருப்பை பாயில் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பருப்பை எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வந்துடுது பாருங்க. குழம்பு சூப்பராக வந்திருக்கு. ஆஹா, பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோதான், குழம்பு ரெடியாக எடுத்து மிக்ஸ்டு வெஜ்ஜு சாம்பார் சூப்பராக ரெடியாக எடுத்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாம்பாருக்கு நம்ம தாளிச்சிடலாம். கடாய் ரெடியாக இருக்குது. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சுடட்டும். எண்ணெய் நல்லா சுட்டெடுத்து 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகும் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. அரை டீஸ்பூன் வெந்தயம், பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிப்போம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே தாளித்து ரெடியாக எடுத்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிடலாம். அதை வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து ஆப்ஷனல். நான் கிளறி விட்டுறலாம் எல்லாத்தையுமே. வாசனை சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான மிக்ஸ்டு வெஜ்ஜு சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுது. நாங்கள் வந்து இந்த சாம்பாரை ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த மிக்ஸ்டு வெஜ் சாம்பார் சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சைஸில் கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். ரொம்ப பெருசாக கத்திரிக்காய் எடுக்காமல் இந்த மாதிரி மீடியம் சைஸாக பார்த்துக்கோங்க. ஒரு 10 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதோட காம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், ஒரு கத்திரிக்காவை இப்படி 4 பீசஸாக போடணும். ஃபுல்லாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி முக்கால்வாசி பதத்துக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டுடலாம். கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போட்டால் கருத்து போகாமல் இருக்கும். மீதி எல்லா கத்திரிக்காவையும் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எங்கள் வீட்டு குட்டி கத்திரிக்காவை வந்து தண்ணியில் போடுறாங்க. இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் பண்ணால் தான் இந்த டிஷ் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். லேசாக கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே தாளித்ததும் நம்ம தண்ணியில் கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவும் உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் அப்படியே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து கல் உப்பு ஆட் பண்ணுறோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் லெமன் சைஸ் புளியை கரைச்சி புளித்தண்ணியை ரெடியாக வச்சுருந்தோம். அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி கத்திரிக்காய்க்கு தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 2 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 வரமிளகா சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வறுத்துடலாம். இந்த பருப்பு எல்லாமே லேசாக சவக்கிற வரைக்கும் நம்ம வறுத்துப்போம். வாசனை வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். எல்லாமே வறுபட்டதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். அதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேண்டாம், நம்ம ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே அது வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இந்த மாதிரி கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இங்கே புளித்தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ண அந்த பொடியை உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த பொடி வந்து எல்லாத்தோட நல்லா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணிவிடுவோம். இந்த குழம்பு எல்லாமே நல்லா கொதித்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது அதை அப்படியே நம்ம கலந்து விட்டுருவோம். வாவ், பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ டேஸ்டியாக அந்த கத்திரிக்காயில் வந்து எல்லா மசாலாவும் எவ்வளோ இறங்கி பைண்டாயிருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. சுட சுட சாதத்தில் இந்த குழம்ப விட்டு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
இன்றைக்கி ரெசிபீஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா குழம்பு ரெசிபீஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.